மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாமல்ல என் தாய் பிரத்திகரா விஷ்ணுமாயனுடைய ஆசி ரிஷபராசிக்கு அற்புதமாக அமைய வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். மாயன் மயன் உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் பேசி வருகிறேன். திருத்தணிக்கு அருகே ஒரு அற்புதமான பாதசனீஸ்வரர் ஆலயம். அந்த ஆலயம் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்குதுன்னா அதுக்கு காரணம் உங்களுடைய சப்ஸ்கிரைப் தான் காரணம். செங்கல் மாதிரி இந்த ஆலயத்திற்கு ஒரு அஸ்திவாரத்தை அமைத்து தந்த உங்கள் குடும்பம் நிம்மதியாக நிலையாக பேரும் புகழோடு வாழ வேண்டும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ வேண்டும். அதற்கு நீங்கள் மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் நவ கிரகங்களுடைய பெயர்ச்சி ஒவ்வொரு கிரகத்திற்கும் அதனுடைய பெயர்ச்சியில் மிகப்பெரிய மாற்றத்தை தந்தாலும் கூட என்னுடைய அனுபவத்தில் குருவை விட இருக்கின்ற குருவை பொறுத்த வரைக்கும் பார்வைக்கு தான் பலம், சனியை பொறுத்த வரைக்குமோ கர்மாவின் பலன், யோக பலன் தந்தாலும் முழுமையான நற்பலனை பெற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அந்த வகையில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தைந்து வருட காலமாக செவ்வாய் பெயர்ச்சி என்னை நேரில் சந்திப்பவர்களுக்கு அதை அதை வைத்தேன், அந்த இருப்பை வைத்தே சொல்லி வந்தேன். மாயன் மயல்ல முதல் முதல்ல செவ்வாய் பெயர்ச்சியை சொல்ல தொடங்குகின்றேன். அந்த வகையில் Rishabam Rishabam பொறுத்த வரைக்கும் கிருத்திகை ரெண்டு மூணு நாலு, ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு. செவ்வாய் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை மூணு மணி அளவுக்கு பார்த்தீங்கன்னா மீனராசியிலிருந்து மேஷத்துக்கு பயிற்சியாகின்றார். இந்த மீனத்திலிருந்து மேஷத்துக்கு பயிற்சியாகின்ற இந்த செவ்வாய் எந்த விதத்தில் நற்பலனை தரும், எந்த விதத்தில் பாதிப்புகளிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு கவசமாக அமையும் என்பதை நம்ம பார்க்கலாம். ஏன் நான் செவ்வாய் பயிற்சி சொல்கிறேன்னா அற்புதங்க. அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அதிகாரம் படைத்த பதவியை ஒருவர் அடைய வேண்டுமானால், அதிகாரம் படைத்த இப்போ பார்த்தீங்கன்னா பதவின்னு பார்த்தீங்கன்னா அரசு துறையாக இருக்கலாம், காவல்துறையாக இருக்கலாம், நீதித்துறையாக இருக்கலாம், எந்த இராணுவத்துறையாக இருக்கலாம். இதில் நமக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையணும்னா அவர்கள் மூலம் ஒரு நல்ல நிலையை நாம் நோக்கி நகர வேண்டுமானால், பிரச்சனை இல்லாத வாழ்வு வேண்டுமானால், குறிப்பாக சொல்ல போனோம்னா அந்த புரிதல்ங்கிற ஒரு காரகத்தன்மைக்கு உரியவன் செவ்வாய். அந்த செவ்வாய் மட்டும் சரியாக அமைந்து விட்டால் எதை இழந்தாலும் நம்ம வாழ்க்கையில் அதை திரும்ப பெறுகின்ற பெற்றுத்தரக்கூடிய தன்மை செவ்வாய்க்கு உண்டு. முருகன் கடவுளாக இருந்தாலும் கூட மகா கணபதியினால தான் அங்கு அங்கார பதவியே கிடைத்தது. அந்த வகையில் Rishabam ரிஷபத்திற்கு இந்த மீனத்திலிருந்து மீனத்திலிருந்து அவர் பார்த்தீங்கன்னா மேஷத்துக்கு வருகின்ற அந்த செவ்வாய் பயிற்சி எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம்.
ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஒரு நல்ல மாற்றத்தை தரப்புதான் போகின்றது. இதுவரை பட்ட வேதனைக்கும் துன்பத்திற்கும் ஒரு விடுதலை. எத்தனையோ பிரச்சனைகளை வாழ்க்கையில் சந்தித்து வந்தாலும் அந்த பிரச்சனைகளில் ஒரு போராட்டமாகவே அமைந்த உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி தருகின்ற ஒரு காலகட்டம் இந்த செவ்வாயுடைய பயிற்சி. மீனத்திலிருந்து அவர் மேஷத்திற்கு பயிற்சியான இந்த ஒரு காலகட்டம் ரிஷபராசியை பொறுத்தவரைக்கும் அற்புதம் என்றே சொல்வேன். ரிஷபராசிக்கு செவ்வாய் ஏழு பன்னெண்டுக்கு அதிபதியாக இருந்தாலும் கூட இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். எத்தனையோ துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் அதை நினைத்துக்கப்பட்ட கவலைகளையும் இந்த விடுபடக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை செவ்வாய் தருவார். ஒரு பெயர்ச்சி மட்டுமே, ஒரு கிரகத்தினுடைய பெயர்ச்சி மட்டுமே முழுமையான பலனை தராது. மற்ற கிரகங்களுடைய இருப்பை வைத்து நான் Chozhi prasannam சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது ராகு அற்புதமான ஒரு நிலையில இருக்கின்றார் அந்த செவ்வாய் பெயர்ச்சியின் போது. சூரியனை பொறுத்தவரை அவருடைய சஞ்சாரம் மிகவும் அற்புதம் என்றே சொல்லுவேன். உத்தியோகத்தில் புது புது வாய்ப்புகள், அந்த வாய்ப்புகள் அமையும். அரசு துறைக்கு வேலையில் முயற்சி பண்ணினா முயற்சி பண்ணுங்க, அது நல்ல விதத்தில் நடப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம். அரசு துறையில் வேலைக்கு மட்டுமல்ல, அது சம்பந்தமான எந்த முயற்சி எடுத்தாலும் அது நல்ல விதமாக நகர்த்தி தருவதில் செவ்வாய் உங்களுக்கு துணை நிற்பார். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் களத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் நல்ல முறையில் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக சொல்ல போனால் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதனால குடும்பத்தில் இதுவரை தடைபட்டு போன சுபகாரியங்கள் எல்லாம் நல்ல முறையில் நடக்கும். குறிப்பாக சொல்ல போனால் களத்திரகாரகன் சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கிறதுனால உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு யோகத்தை தரப்போகின்றார் இந்த செவ்வாய் பயிற்சியிலேருந்து. இந்த செவ்வாய் பயிற்சியை பொறுத்த வரைக்கும் மீனத்திலிருந்து மேஷம் அவர் என்ன பண்ண போறாருன்னா சுக்கிர மங்கள யோகத்தை தரப்போகின்றார். அதாவது கலத்திரகாரகன் சுக்கிரனும் செவ்வாயும் இணைகின்றது. இதுவரை இந்த பாக்கியத்தை இதுவரை பெற முடியாமல் ஒரு நல்ல திருமண வாழ்வு அமையலை. அப்படியே திருமண வாழ்வு அமைந்தாலும் அது நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலை, குடும்பத்தில் சிக்கல் பிரச்சனை, அதன் காரணமாக தலைமறைவு வாழ்க்கை வாழ்கின்றேன், குடும்பத்தை பிரித்து வாழ்கின்றேன் என்று தவித்து போனவர்களெல்லாம் தாகத்திற்கு தண்ணீர் கிடைப்பது போல, பசித்த வயிற்றுக்கு ஒரு கவனம் சாதம் கிடைத்தது போல இந்த சுக்கிரமங்கல யோகம் ஏற்பட்டு குடும்பத்தில் ஒரு நிம்மதி. இது ஒன்று போதும் இந்த செவ்வாய் பயிற்சியில். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் தத்தளித்து போனீர்கள், தவித்து போனீர்கள், அந்த நிலை மாறி நிம்மதி தருகின்ற ஒரு அருமையான காலகட்டம். இந்த யோகத்தை சுக்கிரமங்கல யோகத்தை தரப்போகின்றார். அது மட்டும் கிடையாதுங்க, மனத்துல கொஞ்சம் சின்ன சின்ன கலக்கம் வரத்தான் செய்யும். அந்த கலக்கம் தரக்கூடியவன் ராகு. அந்த அதாவது சின்ன சின்ன கலக்கம் கவலைகளும் இருக்கத்தான் செய்யும். அந்த கவலை பெரும்பாலும் தொழில் சார்ந்து இருக்கும். அந்த கவலையும் மாறுகின்ற சூழ்நிலையை என்னை பொறுத்தவரை செவ்வாய் தரப்போகின்றார். இதுவரை நீங்கள் பிறரை புரிந்து கொண்ட காலம் போய் பிறர் உங்களை புரிந்து கொண்டு உங்களை நோக்கி நெருங்கி வருவதற்கும் உங்கள் மீது வீண் பழிகளை சுமத்தி சந்தோஷப்பட்டவங்கெல்லாம் அந்த பகைவர்கள் என்று சொல்லக்கூடிய சத்துருக்கள் என்று சொல்லக்கூடியவர்களெல்லாம் படிப்படியாக விலகி போகின்ற ஒரு சூழ்நிலை. அது மட்டும் கிடையாது, ராசிநாதன் சுக்கிரன் சப்தம விரயாதிபதியான செவ்வாயோடு இணைந்து ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற ஒரு காலம் அற்புதம் என்றே சொல்வேன். சிலரெல்லாம் வெளிநாட்டு கனவு, அந்த கனவு மெய்ப்படும். குறிப்பாக சொல்ல போனால் ஒரு கனவு, அது தொழில் சார்ந்து இருக்கலாம், அல்லது குடும்பம் சார்ந்து இருக்கலாம். அந்த கனவு மெய்ப்படுவதற்கான ஒரு நல்ல சூழ்நிலை. அதுவும் சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்திருப்பது அது ஒரு நல்ல திருமணத்திற்கு அடி எடுத்து வைக்கிற மாதிரி தான். அந்த திருமணம் காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமாக இருந்தாலும் நல்ல முறையில் நலமாக நடப்பதற்கும் பிரச்சனை இல்லாமல் நடப்பதற்கும் ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். சிலருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா போராட்டம் தான் வாழ்க்கை. நான் வெற்றியை நோக்கி நகரவில்லை, என்னை விட திறமை குறைந்தவர் கூட வெற்றியை நோக்கி நகர்கிறாரே என்று கவலைப்பட்டவர்களெல்லாம் உங்களை முதல்ல பிறர் புரிஞ்சுக்கொள்ளுங்க. நீங்கள் பிறரை புரிந்து கொண்டு கவலைப்பட்ட காலம் போய் பிறர் உங்களை புரிந்து கொண்டு உங்கள் திறமையும் அறிவும் வெளிப்படுகின்ற அற்புதமான நிலையை இந்த செவ்வாய் பெயர்ச்சி, அதாவது மீனத்தில் இருந்து அவர் மேஷத்திற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த ரிஷபராசிக்கு ஒரு அருமையான காலகட்டம். அது மட்டும் கிடையாதுங்க, பிரச்சனைக்கு தீர்வு காண முயற்சி. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை கண்டு பயந்து நடுங்கிய காலம் போய் அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணுகின்ற ஒரு மனோ தைரியத்தை தருவார் செவ்வாய். குறிப்பாக சொல்லப்போனால் புதனை பொறுத்த வரைக்கும் அற்புதம் என்றே சொல்லுவேன். பாருங்களேன், சொ கலத்திரகாரகன் சுக்கிரன் மட்டுமல்ல, புதனும் பூர்வ புண்ணிய ஸ்தானமான தனஸ்தானத்திற்கு அதிபதியான அவர் தொழிற்சாதனத்தில் சந்திரிப்பது ஒரு யோகமான ஒரு காலகட்டம். தட்டு தடுமாறி என்ன பண்ண போறோம்னு கைப்பிசைந்த காலம் மாறி செவ்வாய் மிகப்பெரிய ஒரு பக்க துணையாக இருக்க போகின்றார் புதன். குறிப்பாக சொல்ல போனால் பாக்கியஸ்தானத்துக்கு செல்லும் சுக்கிரனால இல்லத்தில் ஒரு சுபகாரியங்கள் நடக்கும், கவலைப்பட வேண்டாம். இந்த அருமையான ஒரு செவ்வாய் பெயர்ச்சி, இந்த செவ்வாய் பெயர்ச்சி ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் நன்மை நடக்கும். எனக்கு மட்டும் ஏன் நன்மை நடக்கலைன்னா அது மட்டும் காரணம் இல்லைங்க. ஒரு நல்ல தசாபுக்தியும் குலதெய்வ வழிபாடும் பித்ருக்களுடைய ஆசையும் வேணும். என்னை பொறுத்த வரைக்கும் பிதுர்காரகன் என்ற சூரியன் அற்புதமான ஒரு நிலை கொண்டு இருப்பதனால ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் பெயர்ச்சியில் நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். எதை இழந்தாலும் அந்த இழப்பு பெண் சார்ந்தோ மண் சார்ந்தோ பொன் சார்ந்தோ இருந்தால் அந்த இழந்த மூன்றையும் தருகின்ற ஒரு தன்மை செவ்வாய்க்கு உண்டு. கொஞ்சம் கவனமாக இருங்க. நீண்ட தூர பயணங்கள் செல்லும் பொழுதோ இல்லை அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு நெருங்கி பழகுவதோ சில சங்கடங்களை தந்துவிடும். பேசுகின்ற வார்த்தையில கொஞ்சம் கவனமாக பெறுங்க. அதே நேரத்தில் வாங்கிய கடனை அடைப்பதற்கான வழிமுறைகளை எல்லாம் செவ்வாய் அமைத்து தருவார். ஒரு அருமையான காலகட்டம் வைகாசி மாதம். இந்த மாதத்தில் நடைபெற்ற செவ்வாய் பயிற்சி ரிஷபத்திற்கு பொண்ணு, அதாவது பொன் வைக்கும் இடத்துல ஒரு பூ வைக்கிற மாதிரி தான். இந்த காலகட்டத்தில் வருகின்ற செவ்வாய் அல்லது வெள்ளி, இந்த காலகட்டத்தில் இந்த செவ்வாய் பயிற்சி இடையில வரக்கூடிய வெள்ளி அல்லது செவ்வாய் ஏதாவது ஒரு கிழமையில் அருகிலுள்ள முருகன் ஆலயம் சென்று முருகனுக்கு உங்களால் முடிந்த ஒரு பாலாபிஷேகம் பண்ணுங்க. அதே நேரத்தை காலை மாலை செவ்வாய் வரும்போது காலையிலிருந்து மாலை வரை உணவு உபவாசம்னு சொல்லுவாங்க. அந்த இறைவனை இருந்து மனசையும் உடம்பையும் அவன் பால் செலுத்தி கந்தா என்றா கடம்பா என்றோ வேளா என்றோ அல்லது கந்த சஷ்டி கவசமோ கந்தகுரு கவசமோ முருகன் நினைவோடு வாழ்வீர்களானால், முருகன் நினைவோடு இருப்பீர்களானால் எந்த தோஷமும் எந்த சாபமும் நீங்கி ரிஷபராசிக்கு ஒரு பொற்காலமாக நற்காலமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி அமையும்.